நேற்று நடந்த அந்த பொதுக்கூட்டத்தில் சீமான் அவர்கள் வந்து பாட்டு பாடினார், பேசினார். அதை இணையத்தில் வந்து ஒரு வார்த்தையை அது வந்து பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த வார்த்தையை தான் பேசியிருக்காங்கன்னு அவர் பாடினது வேற, ஆனால் அந்த பேச்சை வந்து கட் பண்ணி போட்டிருக்காரு. அது எக்ஸ் வலைதளத்தில் வந்து அது அவங்க பரப்பிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
இதை பற்றி
ஒரு நாட்டில் ஒரு நாடு வந்து இன்னொரு மக்களால் ஆளப்பட்டுச்சுன்னு வச்சுங்களேன். இப்போ ஒரு எடுத்துக்காட்டு ஏன் இதை சொல்ல வரோம்னா, இப்போ இங்கிலாந்து இந்தியாவை தமிழ்நாட்டை ஆண்டு இந்தியாவை ஆண்டு இருக்குன்னு வச்சுங்களேன். இங்கே ஆங்கிலேயர்கள் வாழ்வாங்க. இப்போ வந்து காந்தி வந்து இந்திய சுதந்திரத்துக்கு போராடுறோம் அப்படின்னு போராடினா இங்கே இருக்கிற ஆங்கிலேயர் என்ன பண்ணுவாங்க? ஆதரிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஆதரிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து அந்த காந்தியை வந்து தேச துரோகி அப்படி இப்படி தான் சொல்லுவாங்க. இங்கே வாழுற ஆங்கிலேயர்கள் ஒருவேளை இன்னும் சுதந்திரம் அடையாம இருந்தா இதே நிலைதான் இப்ப நாம தமிழ் தேசியத்தை திராவிடம் என்ற பேர்ல தெலுங்கர்களும் மலையாளிகளும் கன்னடர்களும் ஆண்டினே இருக்கிறாங்க. அவங்களுடைய மக்களும் இந்த தமிழ்நாட்டில் நிறைஞ்சி பல பல சதவீதங்களா உயர்ந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம நாம் தமிழர் கட்சி இது தமிழ் தேசியம், தமிழர்கள் தமிழ்நாட்டை ஆளணும்னு ஒரு தமிழ் தேசிய எழுச்சி வந்தா அதை தடுக்கிறது யாருன்னா இவங்க தமிழர்ன்ற பேர்ல இருக்கிற இது போன்ற இந்த பிற மொழியாளர்கள். இந்த பிற மொழியாளர்கள் என்ன பண்றாங்க, நம்ம ஆட்சிக்கு ஆபத்து வந்துடுது, நம்ம தெலுங்கருடைய ஆட்சிக்கு ஸ்டாலின் போன்றவர்கள் அவங்களுக்கு ஆபத்து வந்துடுச்சுன்னா நம்மளுடைய இருப்பு வந்து நிலை கொள்ளாம போயிடுமே அப்படின்றதுல இவங்க அரசுக்கு முன்னாடியே இவங்க இந்த திராவிட அல்லக்கைகள் இவங்க என்ன பண்ணிடுறாங்க, முந்திக்கிறாங்க. அதாவது தன்னுடைய இருப்புக்கு தங்களுடைய வாழ்வாதாரத்தை, ஏன்னா இந்த திராவிட அரசாங்கத்தை வச்சுதான் இந்த தெலுங்கர்கள் மலையாளிகள் போன்றவர்கள்லாம் வந்து இந்த தமிழ்நாட்டில் வந்து பல வகையா சொத்து சேர்த்துட்டாங்க. இப்ப இதெல்லாம் இப்ப தமிழ் தேசியம் சீமானால இதெல்லாம் வந்து ஒரு நாள் தமிழ் தேசிய ஆட்சி வந்துச்சுன்னா என்ன ஆகுன்றதால இதுல வந்து வேற பேர்ல நம்ம எந்த ஒரு அண்ணன் சீமானனை எது சொன்னாலும் அதை தடுக்கிறதுக்கோ அதை பொய்யா மடை மாத்துறதுக்கோ இந்த மாதிரி திருட்டுத்தனமான வேலைகளை இந்த தொடர்ந்து திராவிட அல்லகைகள் செஞ்சுட்டு இருக்கு. குறிப்பா இந்த சுபவீ தலைமையில எப்பவுமே இந்த சுபவின்ற ஒரு அந்த பெரிய மனுஷனுடைய தன்மையை வந்து இழந்துட்டாரு அந்த ஆளு. அவர் என்ன பண்றாரு, ஒரு ஒரு முறையை யாரையாவது இதை இப்ப கூட நேற்று கூட இந்த சுபவீ அந்த ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட அந்த வீரலட்சுமி, அப்புறம் வந்து அந்த சினிமா நடிகை, இந்த மாதிரிலாம் கூட்டுட்டு வந்து ஒரு நேர்மையற்ற போக்கு, நேர்மையற்ற அரசியல் ஆடியோவை ரிலீஸ் பண்றது, தேவையில்லாத அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை முறையில போய் குளறுபடி பண்ணி அவங்கள வந்து கேரக்டர் அசாசினேஷன் பண்றது, இந்த வேலையெல்லாம் வந்து திராவிட கட்சிகள் நிறுத்திக்கணும். ஆனா இதுக்கு நாங்க நாம் தமிழர் கட்சி பதிலடி கொடுத்துட்டு தான் இருக்குது. இதை நாங்க தொடர்ந்து செய்வோம்.
இவங்க ஏன் இந்த அறிவாலய நாய்களுக்கு என்னன்னா, அதை இப்போ போன முறை கூட இந்த லியோன் என்ற ஆள் என்ன சொல்றாருன்னா, நாய் தமிழர் நாய் கட்சி அப்படின்னு ஒரு மறைமுகமா சொல்றாரு. அவருக்கு ஒண்ணு நாங்க சொல்றோம். இப்போ நாய் என்ன பண்ணுச்சான், ஒரு காட்டுல இருக்கிற ஓநாய்கிட்ட போயிட்டு நீ வா ஊருக்குள்ள போய் மனுஷங்கிட்ட போய் நீ வந்து அவங்க வீட்டு வாசல்ல இருந்தோம்னா நம்ம நாய் குலைச்சிட்டே இருந்தா போதும், அவங்க வீட்டை பாதுகாத்தா போதும், வந்து நம்மளுக்கு எலும்பு துண்டு கொடுப்பாங்க, சோறு கொடுப்பாங்க. அதனால வந்து நீ ஏன் என்ன மாதிரியே தானே இருக்கிற, நீ ஓநாயா இருந்தாலும் ஏன் காட்டுக்குள்ளேயே இருக்கிற, நாட்டுக்குள்ளே வந்துரு, நான் மனுஷன் அண்டி பிழைக்கலாம் அப்படின்னு சொல்லுது. இந்த நாய் யாருறான்னா இந்த அறிவாலய ஒட்டி திண்ணைகள், சுபவீதியே, இந்த திராவிட அல்லக்கைங்க இருக்கிறாங்களே, லியோனி, இவங்கெல்லாம் என்ன பண்றது, தமிழ் தேசிய இளைஞர்களை வந்து நீ வா, ஏன் அப்படி இருக்கிற தனியா சிங்கமா ஒரு காட்டுல தண்ணி பொழைச்சி வாழற, தனியா இந்த மாதிரி அண்டி பிழைக்கலாம் வான்னு கூப்பிடுறாங்க. ஆனா வந்து ஓனாய் என்ன சொல்லுதுன்னா, நீ அடுத்தவன் அண்டி பிழைக்கிறதால தான் நீ நாயா இருக்கிற, நான் வந்து தனியா இருந்தாலும் இந்த காட்டுல நான் சுதந்திரமா வேட்டையாடுறேன், அதுதான் எங்களுக்கு ஒரு எனக்கான உரிமை, நீ வந்து அது அந்த மாதிரி தான் சீமான் காட்டில் இருக்கும் தனியாக வாழ்ந்தாலும் தன்னுடைய தன்மானத்தோடு வாழற சீமான், நாம் தமிழர் கட்சி தம்பிமார்கள், தம்பி தங்கைகள், இவங்கெல்லாம் வந்து தமிழ் தேசிய போராளி. உங்களை மாதிரி திராவிட ஒட்டு திண்ணைக்கு இருக்கிற மாதிரி நாங்கள் கிடையாது. நீங்க தான் உண்மையிலேயே அந்த நாய் கட்சி, உங்களை திமுகவை தான் சொல்லணும். ஏன்னா கருணாநிதி குடும்பத்தை அண்டி பிழைக்கிற ஒரே காரணத்துக்காக நீங்க இவ்வளவு நாள் குறைக்கிறீங்க சீமான் அண்ணனை பார்த்து. சீமான் சிங்கம், நீங்க ஒரு நாளும் எங்க நான் தமிழ் தேசியத்தை அழிக்கவும் முடியாது. எங்களுடைய தமிழ் தேசியம்தான் இந்த அடுத்த தேர்தலில் ஆளப்போகுது.
இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எக்ஸ் வலைதளத்தில் இன்னொன்று பரப்பப்பட்டுக்கிட்டு இருக்கு, சீமான் வந்து மேடையில் அசிங்கமாக பேசிட்டார் அப்படின்றதும் பரவிக்கிட்டு இருக்கு.
இதனுடைய மேடையில அநாகரிகமா பேசுறதோட ஆரம்பமே திராவிட கட்சிகள் தான். வெற்றி கொண்டான் பேசாததா என்ன, இப்போ ஒரு ஆள் ஒருத்தன் ரொம்ப கேவலமா பேசுறான், அவனெல்லாம் பேசுறத விட்டு சொல்றவங்களுக்கு ஒரு அறிவு வேணும். நம்ம போய் சொல்றோமே சீமான, அப்படி ஒண்ணு அநாகரிகமா பேசலையா அவரு? அவர் இருக்கிற நீங்க ஒரு தனிப்பட்ட உரையாடலை போனை எடுத்து போடுற உங்களுக்கு அசிங்கம் இல்லை, மேடையில வர வார்த்தையை பேசுறதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை வந்துட போகுது? அதனால அண்ணன் இன்னமும் பேசணும்னு நினைக்கிறோம் நாங்க. இவங்களை இன்னும் கீழ்த்தரமா பேசினாதான் இவனுங்க, ஏன்னா இவனுங்க கீழ்த்தரமா நடந்துக்கிறாங்க, அதனால கீழ்த்தரமா பேசித்தான் ஆகணும். அது அந்த மாதிரி சூழ்நிலையை இவங்க வச்சுக்கிட்டாங்க.
தமிழர்களின் குரலாவே நாம் தமிழர்களுக்குன்னு குரல் ஒலிக்கிறதே கிடையாது. ஒரே குரல் தமிழ்நாட்டுல சீமானுடைய தான் குரல் தான் தமிழர்களுக்காக ஒழிக்குது. மீதி எல்லாம் மற்ற பிற இனத்திற்காகவும் வட இந்திய மதத்திற்காகவும் இந்த மதவாதத்துக்காகவும் இது எல்லாம் ஒரு தமிழர்களின் உரிமைக்குன்னு இந்த தமிழ்நாட்டு அரசியல்ல யாராவது பேசுறாங்கன்னா அது ஒரே ஒருத்தர் சீமான் தான். இப்ப எப்படி அமெரிக்கால வந்து கருப்பர்களை பத்தி பேசுவாங்க, வெள்ளையர்களை பத்தி பேசுவாங்க, ஒபாமான்னுவான், கிளின்டன்னுவான். ஆனா இவங்க ரெண்டு கருப்பை ஆப்பிரிக்கால இருந்து போனவர்கள், வெள்ளையர்கள் ஐரோப்பால இருந்து போனவர்கள். ஆனா அந்த மண்ணின் பூர்வக்குடி மக்கள்னு ஒருத்தருங்க, செவ்விந்தியர்கள். அவங்க உரிமையை யாருமே பேச மாட்டாங்க. நிறவரின்னுவான், எல்லாம் பண்ணுவாங்க. அதே போலதான் இந்த ஆரியமும் திராவிடமும், ஒண்ணு ஆரியத்தை பத்தி பேசணும், இல்ல திராவிடத்தை பத்தி பேசணும். இந்த தமிழ்நாட்டுல வாழ தமிழர்களாகிய நமக்கு ஒரு குரல் கொடுக்கறதுக்கு யாருமே இல்லை. தமிழர்களுக்கு எந்த ஒரு உரிமை விஷயமா இருந்தா அதுக்கு ஒரு பார்ப்பனர் தான் வந்து கமலஹாசன் பேசணும். ஒரு தமிழர்களின் உரிமைன்னா ஒரு ஒரு எதுக்கும் ஒரு கலை பண்பாடு எதுலேயுமே தமிழர்கள் முன்னிலைப்படுத்தவே இல்லை. எந்த நிகழ்வு எடுத்தாலும், இந்த அரசியல் எடுத்தாலும், சமூகம், பொருளாதாரம், எந்த நிலையிலையுமே தமிழர்களுக்கான குரல் கொடுக்கறதுக்கு யாருமே இங்க இல்லை. மதத்துக்கு கூட குரல் கொடுக்குறாங்க, இனத்துக்கு குரல் கொடுக்க ஆள் இல்லை. அதுவும் தமிழ் இனத்துக்கு குறிப்பா ஆள் இல்லை. அந்த ஒரு மனுஷன் சீமான் அவர்கள் பேசுறத தான் இவங்களுக்கு அவ்வளவு பத்திக்கிட்டு வருது. அப்ப அவர் கூட பேசலன்னா தமிழர்களின் உரிமைக்கு யார் பேசுவா? ஸ்டாலின் பேசுவாரா? அவர் ஆந்திராவுக்கு ஒன்னா பேசுவாரு. இல்ல விஜய் பிரபாகரன் பேசுவாரா? அவர் ஆந்திராவுக்கு வேணா பேசுவாரு. இது இல்ல இவங்க வேற தமிழர் பிற அரசியல்வாதிகள் யாரு? இதே மூணு திருமாவளவன் இருக்காரு. இப்ப வன்னியரசு வந்து ஒரு ஒரு இதை ஒரு யாரோ ஒருத்தன் போட்டான்டா அது ஒரு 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 பொறுப்புல இருக்கிற முக்கியமான ஆள் வன்னியரசு.
ஆமாம், அந்த பதிவு கட் பண்ணி போட்ட பதிவு அவர் போட்டுருக்காரு.
அந்த பதிவை கட் பண்ணி போடுற அந்த அளவுக்கு உங்களுக்கு நான் இந்த மாதிரி தலைமைகளை கொண்ட கட்சிகளை வச்சுக்கிட்டு நாம் தமிழர் கட்சி சீமானை வந்து எங்கள் அண்ணனை வந்து சொல்லலாமா?
இப்போ சீமான் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி எஸ்பி வருண்குமார் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு.
ஆமா,
அதாவது காவல்துறையினரை கெட்ட வார்த்தையால் சீமான் திட்டியதற்காக எதிர்ப்பு.
இது இப்போ சவுக்கு சங்கர் இப்போ நேரடியா கலைஞரை திட்டினாரு சீமான் அப்படின்னு சொன்னா என்ன? அதுவும் அவருக்கு திட்டல, பாட்டு பாடினாரு, ஏற்கனவே இருந்த பாட்டை பாடினாரு. இப்ப நேரடியா சொன்னா கலைஞர் ஒரு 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 சமநிலையில பேசுற மாதிரி ஆகிடும்ன்றதுக்காக ஏற்கனவே சவுக்கு சங்கர் அப்படிதான் அவர் மேல வன்மம் வந்து வேற, அத திமுக இருக்கின்ற வன்மம் வேற. வழக்கமா அவர் நம்ம திமுக செய்யற ஊழல் எல்லாம் சவுக்கு சங்கர் சொல்லிட்டு இருந்தாரு, வெளிப்படுத்திட்டு இருந்தாரு. அதனால வந்து இவங்க என்ன பண்ணாங்க, எப்ப நேரம்னு பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு நாள் ஏதோ வாய் தவறி காவலர்களை சொல்லிட்டார். அப்படி உடனே காவலர்களுக்கு மேல போட்ட ஒழுங்கு நடவடிக்கையா நடத்தி அவரை வந்து பழி வாங்குறாங்க. அதே போலதான் இப்ப வந்து அண்ணன் சீமான் வந்து ஏற்கனவே இருந்த பாட்டை, உத்தமர் ஒன்னும் இல்லையங்க, உத்தமரை நீங்க புனிதப்படுத்திக்கிட்டே இருந்தா ஒரு பொருளை வந்து ஒரு கல்லு கல்லு தான். அதை போய் எப்படி நீங்க தங்கம், நீங்க திருப்பி திருப்பி தங்கம் தங்கம்னுக்கிறீங்க. பட்டவங்க நாங்க 2009 பண்ண துரோகத்தால் தான் எவ்வளவு லட்சம் தமிழர்கள் இழந்தாங்க. ஏன் எங்க கிட்ட இருந்து வாங்கி கொடுத்து நீங்க எப்படிங்க உரிமைகளை வந்து சமூக நீதின்ற பேர்ல எத்தவங்களுக்கு 69 இடஒதுக்கீடை தமிழர்களுக்கு கொடுக்குற இடஒதுக்கீடு எப்படி எல்லாருக்கும் எத்துன்னு போறானுங்க? இங்க எங்க நாங்க போய் ஆந்திராலேயோ கேரளாலேயோ போய் அந்த இடஒதுக்கீடு தமிழர்களுக்கு கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்கல்ல. இதற்கெல்லாம் காரணம் யாரு? இந்த கருணாநிதி, இந்த திராவிட கட்சிகள் தான். இவங்களால தான் தமிழர்களின் உரிமை முழுக்க முழுக்க 90% போய் இப்ப மிச்சம் மீதியை கூட காப்பாத்துறதுக்கு தான் எங்க அண்ணனும் நாம் தமிழர் கட்சியும் போராடின்னு இருக்குது. அதுதான் நாங்க சொல்றோம்.
நேற்று வந்து நடந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு.
ஆமா,
அப்படி இருந்த அனுமதியை மீறி இந்த போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டிருக்காங்க. அதனால 300 பேர் மேலே வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க நுங்கம்பாக்கம் காவல்.
காவல்துறையில யாருமே ஒரு கூட்டம் நடத்தணும்னா காவல்துறைக்கு போய் முதல்ல கடிதம் கொடுப்போம். இந்த மாதிரி ஐயா, இந்த மாதிரி நாங்கள் இந்த இடத்துல கூட்டம் நடத்த போறோம், ஆர்ப்பாட்டம் நடத்த போறோம். அப்போ அவங்க காவல்துறை என்ன செய்யணும்னா உடனே கொடுக்காது. சரி, நீங்க இப்ப நடத்துங்க, இப்போதைக்கு இப்போ இது பண்ண முடியாது, நாங்கள் எதுவும் இது பண்ண மாட்டோம், பாதுகாப்பு அஃபிஷியலாக எழுதி கொடுக்க முடியாது சில நேரத்தில் சொல்லுவாங்க. அப்போ நாங்கள் நடத்துவோம். அதே போல் இது வரைக்கும் நான் எந்த பிரச்சனையும் வந்து இது ஏன் திட்டமிட்டு அதை வந்து பெரிய குற்றமாக்கப்படுதுன்னா, இப்போ வந்து தமிழ் தேசியம் வந்து இப்போ திராவிடத்தை ரொம்ப நெருக்குது, திமுக ரொம்ப நெருக்குது. இதனால இவங்க என்ன பண்றாங்க, பழி வாங்குறதுக்கு ஏதாவது ஒரு காரணம். அதே கலைஞரை திட்டலான்னா இப்போ கலைஞர் குடும்பம் தானே நீங்க, உங்களை எதிர்த்து அரசியல் பேசணும்னா உங்களுடைய உங்களால உங்களை உருவாக்குன கலைஞரை பத்தி பேசணும், அவருடைய ஆட்சியை பத்தி பேசித்தானே ஆகணும். எங்க அப்பாவை எதுவுமே பேசக்கூடாதுன்னா நாங்க எப்படி ஒரு கட்சி எப்படி அரசியல் பண்ண முடியும்? இப்ப நாம் தமிழர் கட்சி எங்களுடைய கருத்துக்களையும் சொல்லணும். இந்த தமிழர்கள் ஏன் இந்த நிலைக்கு ஆளாகினாங்க, அதனால தொடர்ந்து 60-70 வருஷமா தமிழர்கள் அல்லாதவர்களே ஆள்றாங்க, அதுல குறிப்பா கலைஞர் வந்து பல துரோகங்களை செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்றதுக்கு வந்து அவர் பேரை எடுத்துத்தானங்க ஆகணும். அப்ப நம்ம நீங்க அதை வந்து தடுத்துட்டு என் பேரை சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னா நீங்க அரசியல் பண்ற இது வந்து பொய். இந்த வழக்கு வந்து நின்று கால நீட்டிப்பு செஞ்சுட்டே இருந்துட்டு அன்னைக்கு காலையில வந்துட்டு மேடை போடுற அன்னைக்கு காலையில வந்துட்டு உங்களுக்கு அனுமதி இல்லை அப்படி இப்படின்னு சொன்னா நாங்க எவ்வளவு பணம், நாங்க வந்து உங்களை மாதிரி கொள்ளையடிச்சு வர காசு எங்ககிட்ட கட்ட நாம் தமிழர் கட்சி கிட்ட கிடையாது. ஆளாளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் தம்பிமார்களும் தங்கைகளும் இப்போ போடுற பணத்தை வச்சு தான் நாங்கள் வந்து மேடையோ பதாகையோ வாங்கி அந்த ஒரு கூட்டத்தையோ ஆர்ப்பாட்டத்தையோ நடத்துகிறோம். அந்த நேரத்தில் வந்து நீங்கள் வேண்டுமென்னே இப்படி தான் அவங்க எப்பவுமே செய்வாங்க. முதல்லயே கூட அனுமதி கொடுக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. நம்மளை பொருளாதார ரீதியாக நஷ்டப்படுத்தணும்னு சில காவல்துறை பண்ணுவாங்க. அதாவது கடைசி நேரத்தில் எல்லாம் செலவு பண்ண வச்சுட்டு கடைசி நேரத்தில் அனுமதி இல்லை, இது ஒரு தமிழ்நாட்டு காவல்துறையோட டாக்டிஸ் அது ஆக்சுவலா. இப்போ அவங்க அந்த வேலையும் பண்ணுவாங்க. அதே மாதிரிதான் அவங்க அன்னைக்கு செஞ்சாங்க. அது நமக்கு அவ்வளவு செலவு பண்ணிட்ட பிறகு ஒரு ஆர்ப்பாட்டம் இது. அது காவல்துறை செயல்படாத காரணத்தாலதான் பல கொலைகள் நடக்குது, பல பிரச்சனைகள் வருதுன்னு காவல்துறையும் கண்டித்து அதனால காவல்துறையோட அனுமதி கொடுப்பாங்க. அது அது எங்களுக்கு தேவையே, நாங்கள் காவல்துறையை இந்த மாதிரி மெத்தனை போக்கா இருக்குதுன்றதுக்காக தான் அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தணும். அப்போ அதை நாங்கள் மீறி செஞ்சுதான் ஆகணும். அதுக்கு வழக்கு இருந்தால் அதை நாங்கள் பார்த்துக்கிறோம், அது ஒன்றும் பிரச்சனை.
300 பேர் மேலே வழக்கு போட்டிருக்காங்க.
அதுதான் அது அச்சுறுத்தி பார்க்குறாங்க. நாம் தமிழர் தம்பிகளை வந்து அச்சுறுத்தி பார்க்கறதுன்றது அது சும்மா அப்படி பார்த்துட்டு இருக்க வேண்டாம், அவ்வளோதான். நீங்கள் அடுத்த கூட்டத்துக்கும் அதே போல தான் செய்வோம். நீங்கள் அடுத்ததும் எங்களுக்கு தேவை தமிழர்களின் உரிமை. நீங்கள் மறுப்பீங்க தான். இப்போ இந்திய சுதந்திரம் உடனே இங்கிலீஷ்காரன் உடனே குத்துற போறான். அது மாதிரி தமிழர் சுதந்திரம் நீங்க எப்படி திராவிடர் கொடுக்க போறீங்க? நீங்க திராவிடர் கொடுக்க மாட்டீங்க, தமிழருடைய உரிமையை பறிக்க பார்ப்பீங்க. அப்ப நீங்க கொடுக்க மாட்டீங்க. நாங்க எதிர்த்து செஞ்ச கேட்டாதான், போராடினாதான் மனுஷன், போராடினாதான் கட்சி. அது அந்த செயலை தான் நாங்க செஞ்சுட்டு இருக்கிறோம் வழக்கம் போல. எப்ப நாங்க தொடரும், இது தொடரும்.
இப்போ அதே தான் அப்போ மேடையில் வந்து அவர் சீமான் அவர்கள் பேசிட்டாரு, காளியம்மாள் பிசுறுன்னு சொல்லிட்டு நாங்கள் உசுருன்னு கூட சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து பேசியிருக்காப்புல. அந்த நடைமுறை பேசல தான் வருது மசுரு அப்படின்ற. ஆனால் இதை வந்து பெருசாக இப்போ எடுத்துகிட்டு வந்து பேசுகிற மாதிரி தான்.
இவங்க எப்பவுமே கண்கொத்தி பாம்ப கழுகாட்ட பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நாம் தமிழ் கட்சியில ஏதாவது யாராவது தப்பு பண்ணுவாங்களா வார்த்தை. இப்போ ரொம்ப நட்பா இருக்கிறவங்க வந்து டேய் இங்க வாடா அப்படி சொல்லுவாங்க. சின்ன கேலி கிண்டல் வார்த்தையில கூட பேசுவாங்க. யாருமே தலைவர் பெரிய தலைவர் கலைஞருமே துரைமுருகனும் கூட அப்படிதான் பேசுவாங்களாம் தனிப்பட்ட முறையில. அப்போ அது மாதிரி எங்ககிட்ட ஆடியோ கட்சி நாங்க அப்படி கலைஞர் அப்படி பேசுறாங்கன்னு சொல்ல முடியுமா? அவரு உரிமை எடுத்துக்கிறாரு. அண்ணன் வந்து அண்ணன் தான் கூட்டிகிட்டே வந்தார் அந்த காளியம்மால. நம்மளுடைய கட்சிக்கு வந்து நீங்க உழைக்கணும்னு சொல்லி அவங்க மேல மிகுந்த மரியாதை. நாங்க மொத்த நாம் தமிழர் கட்சியினருமே காளியம்மாள் மேல மிகுந்த மரியாதையும் மதிப்பும் வச்சிருக்கிறோம். அதனால அவரு ஒரு ரொம்ப நாள் பழகினதால ஏதாவது ஒரு சில வார்த்தை சொல்லியிருக்கலாம், இல்ல சொல்லாம இல்ல ஆடியோ எதனா மாத்தியே போட்டிருக்கலாம். அதோ இப்பவே தெரியுதே, சும்மா கண் எதிர்க்க எங்க எதிர்க்க பேசினாரு அவரு. போய் அந்த அந்த வார்த்தை வரக்கூடாதுன்றதுக்காகவே அண்ணா வந்து ரொம்ப கவனமா அந்த பேச்ச அந்த பாட்டை பாடினாரு.
அது கூட சொல்லியிருப்பாரு. நம்ம அது அதான் அந்த நம்ம வந்து அதை பேசக்கூடாது, புதுசாக பாடுவோம் அப்படின்னு.
சண்டாளன்ற வார்த்தை வரக்கூடாதுன்னு. ஆனா புதுசா பாடுவோன்னு சொன்னாரு. ஆனா அதையே நீங்க கட் பண்ணி போடும் போது இந்த பிசுறுன்ற வார்த்தையை கூட நீங்க கட் பண்ணி போட்டிருக்கலாம். அதனால கண்டிப்பா வந்து இது வந்து ஒரு ஏமாற்று வேலை. இதை வந்து இது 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 போன்ற விஷயங்களாலெல்லாம் நாம் தமிழர் கட்சியோ நாம் தமிழர் இளைஞர்களையோ நாம் தமிழர் கட்சியினரையோ எதுவும் பிரிச்சிட முடியாது. இது இன்னும் ஓங்கி வளரும், தாழ்ந்து வீழ்ந்து போகாது. செந்தில்வேல் வந்து ஒரு ஒரு விசுவாசி, ஒரு ஒன்றி போறது இல்லை. ஒரு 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 எதுக்கும் துணிஞ்சு சிலர் இருப்பாங்க. ஒருத்தர் ஒன்று மானத்துக்கு பயந்துட்டு சில வேலையை ஒரு ஒரு லிமிட்டோடு நிறுத்துவாங்க. இல்லை அதையும் தாண்டி பிச்சை எடுக்கிற லெவலுக்கு ஒருத்தவங்க போவாங்க. அதையும் தாண்டி நக்கி பிழைத்தல் அந்த வேலை, அதாவது அவங்களுடைய தேவை அதிகமாக அதிகமாக அவங்க தாழ்ந்து போவாங்கல்ல. அது போல செந்தில்வேல் போன்ற ஆட்கள் என்ன பண்றது, அந்த கருணாநிதி குடும்பத்தின் நாயை போலவே அவங்க நடந்துக்கிறாங்க. என்ன கருத்து சொல்றோம், எது கருத்து சீமானை எதிர்க்கணும். அவர் என்ன சொல்ற, ராகுல் காந்தி வரல அப்படின்னா இவர் வரல, மோடி வரலன்னா திட்டாம இருக்கிறாரா என்ன? மோடி என்ன திட்டுறாரு, நீங்க என்ன ஒரு மோடியை மட்டும் அப்படியே திட்டுந்தெல்லாம் மறைச்சிடுறீங்க, ராகுலை திட்டுந்த மட்டும் கேட்குறீங்க. இல்ல ராகுலை ஆதரிச்சு பேசினா ஒரு நிலைப்பாடு, மோடி எதிர்த்து, ரெண்டுமே தான். நாங்க தான் எப்பவுமே சொல்றோமே, பாஜகவும் காங்கிரசும் ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள், ரெண்டுமே தீய சக்திகள் தான். அதுதான் அண்ணன் அடிக்கடி சொல்றாரு, மீண்டும் மீண்டும் நீங்க சொல்றதால நீங்க கோயபல்ஸா இருக்கலாம், பொய்யை தொடர்ந்து சொல்ற அந்த பொய்யாயிடாது. உண்மை என்னைக்கும் உண்மைதான்.